தொட்டால் பூ மலரும் ஒரு பாட்டு. தொட்டால் பூ மலரும், தொடாமல் நீ மலர்ந்தாய். புரட்சி தலைவருடைய படம். இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? இது யாருக்காக? அந்த பாட்டு இல்லை, யாருக்காக அந்த பாட்டு இல்லை, இது யாருக்காக இந்த பாட்டு அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு. சிங்கி ஆகலையே இந்த பாட்டுக்கும் தனுசுக்கும் என்ன சொல்ற வராரு இப்படி தானே நினைக்கிறீங்க? வெயிட், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வீடியோவை. கடவுள் படைத்த பொக்கிஷம் தனுசு ராசிக்காரர்கள். தொட்டால் பூ மலரும், தொடாமல் நீ மலர்ந்தாய் அப்படிங்கிற வார்த்தை ஏன் கொண்டு வந்தேன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை நினைச்சாங்கன்னா அதை நடத்துவார்கள், நடத்தி கண்டிப்பாக முடிப்பார்கள். அதாவது தலைமை பண்பில் இருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் ஆளுமை பெற்றவர்கள் அத்தனை பேரும் தனுசு ராசியில் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யவே முடியாதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஆளுமை திறமை, அதை விட முக்கியம் என்னன்னா ஆள் பலம். துளாராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை போய் கெஞ்சி அதை வாங்கி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அது ஒரு ஆளுமை திறமை. ஆனால் தனுசு அப்படி இல்லை. தனுசு இப்படி பார்த்து இதை செய்யடா அப்படின்னா அவன் செய்வான். இந்த புரியுதா உங்களுக்கு? ரெண்டு விஷயம் இருக்குது. துலாமும் இதே வார்த்தை சொல்லியிருப்பேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அது வேற, அது கட்டி ஆற தழுவுறது. இது எப்படின்னா தனுசு வந்து நின்னாலே முடிஞ்சு போச்சு. அண்ணன் வந்திருக்காரு செஞ்சுட்டு போயா, அவர் ஒன்றும் செய்ய மாட்டார், ஆனால் அண்ணன் வந்திருக்காரு செஞ்சுட்டு போ. ஒரு பயம், அந்த பயத்தை உண்டு பண்ணி வைக்கிறது நல்லது. இதுதான் தனுசுக்குள்ள சிறப்பு அம்சம். எங்கேயுமே கீழே இறங்காதீங்க. ஒரு பயத்தை உண்டு பண்ணி உங்களுக்குன்னு ஒரு மாசை கிரியேட் பண்ணுங்க. அதை மட்டும் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், என் சகோதரர்களை சகோதரிகளை நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மாசை கிரியேட் பண்ணணும். இதுதான் கடவுள் படைத்த பொக்கிஷம் நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கிற பொக்கிஷம். ஒரு மாசை கிரியேட் பண்ணணும், பண்ணாதான் சக்ஸஸ் ஆக முடியும். ஏங்க, Facebook கிரியேட் பண்ணுறோம், யூடியூப் கிரியேட் பண்ணுறோம், ட்விட்டர் கிரியேட் பண்ணுறோம், மாசை கிரியேட் பண்ணுவோம். நமக்குன்னு ஒரு பிரகாசங்க. மாசுனா என்ன? நமக்கு ஒரு பிரகாசம். நம்ம யாரு, நான் யாரு, அது தெரிய வேணாமா?
நான் யாருன்னு மற்றவங்களுக்கு காட்டணும், நான் யாருன்னு எனக்கே தெரிஞ்சு என்ன பலன்? நான் யார் என்று நான் அறிந்தால் மற்றவர்களுக்கு சொல்லலாம். நீங்கள் தான் அறிந்தவர், அறியாதவராக இருந்தால் பரவாயில்ல. அதனால தனுசு ராசி அன்பர்களே, மற்றவர்களிடத்தில் உங்கள் எண்ணத்தை சரியாக புகுத்துங்கள். நீங்கள் மிகப்பெரிய உயரத்திற்கு போகக்கூடியவர்கள், வெற்றி பெறக்கூடியவர்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு தோல்வியே கிடையாது. அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவீங்கள், நினைச்சது நடத்துவீங்க. பதவியாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு பிறகுதான் எல்லாமே. லவ்வில் சக்ஸஸ் ஆகுங்க. லவ் சக்ஸஸ் தனுசுக்கு நிறைய உண்டு. அதாவது சக்ஸஸ் பிரிஞ்சாலும் சேருவாங்க, தோல்வியே கிடையாது தனுசுக்கு, தோல்வியே கிடையாது. ஏன்னா ஒரு தோல்வி வர மாதிரி நமக்கு தான் தெரியும் அது தோல்வியா, அதை கூட வின்னிங்காக காட்டுவாங்க. இதுதான் தனுசு ராசி. குருவோடைய ஆதிக்கம் என்ன பண்ண போறாருன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். தனுசு ராசிக்காரவங்களை எப்படி எல்லாரும் மீட் பண்ணுவாங்க தெரியுமா? இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவர் எப்படி சமாளிக்கிறாரு பார்ப்போம் அப்படின்னு. எப்படி தான் சமாளிச்சாருன்னு தெரியலைங்க, சக்சஸ் பண்ணி போடுறாருங்க. இந்த சூத்திரத்தையும் சொல்லி தர மாட்டேங்கிறாரு. அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், இந்த சூத்திரத்தையும் அவங்க சொல்லி. ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு பெண் இருக்காங்க, அவங்க தனுசு ராசி, பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம், தலைமைச் செயலகத்தில் இருக்காங்க. கோப்புகள் நிறைய வருது, நிறைய கோப்பு. அதை அவங்க வந்து டெலிட் பண்ணி கொண்டு போய் அதை எல்லாத்தையும் பார்க்கணுன்னா சிரமம். ஒரு ஆம்பளை வந்து எத்தனை ஸ்டாஃப் இருக்காங்க, ஜென்ஸு அவங்களாலே பார்க்க முடியல. ஆனால் இந்த அம்மா தனுசு ராசி சும்மா அப்படி பார்க்குறாங்க. அந்த எந்திரன் படத்தில் உள்ள மாதிரி 0.2, அது மாதிரி 0.1 பாப்பா இருப்பாருங்க. அது மாதிரி என்னமோ பார்க்குறாங்க, டக்குன்றாங்க, எல்லா ஃபைலும் க்ளோஸ் முடிஞ்சு போச்சு, கிளியர் பண்ணிடுறாங்க. ஏன்னா அதுதான் அவங்க திறமை. என் சகோதரிகளே, உங்களுக்கு அந்த திறமை உண்டு. அதாவது கூடுதல் பலம் எவ்வளோ திணிக்கிறாங்க, என்னை ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, எனக்கு தலை பாரம் அதிகமாக பிடிச்சி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி ஃபீலே பண்ணாதீங்க. ஆஞ்சநேயர் தனுசு ராசியில் பிறந்தவருங்க. ஆஞ்சநேயர் தனுசு ராசியில் பிறந்தார். ஒரே ஒரு மருந்து கேட்குறாங்க, அப்பா உடம்பு முடியல ராமனுக்கு கொஞ்சோண்டு மருந்து எடுத்துன்னு வாப்பா. ஒரு இலையை சொல்கிறார் வைத்தியர். இந்த ஆள் போய் பார்த்தான், இப்படி இப்படி பார்த்தான், இம்பிட்டு இலை இருக்குது, எந்த இலையை பிடிக்கிறது நமக்கு தெரியல. பிடிச்சான், மலையை தூக்கின்னு வந்துட்டான். இந்தா மலையை வச்சிருக்கு, நீ இதில் எந்த இலையை எடுத்துக்க. இதுதான் தனுசு ராசி.
இதுதான் மலையை கூட மகுடு மாதிரி நினச்சி தூக்குறாங்க. அசால்ட்டு. தீபாவளி அன்னைக்கு 10,000 ரூபா இருந்தால் தான் தீபாவளி கொண்டாடலாம். முதல் நாள் வரைக்கும் 100 ரூபா கிடையாது. ஆனாலும் வெடிக்காரனுக்கு நீ வெடியை வெடியை கொடுத்துருப்பா, துணி வாங்கிடுவோம், கிரெடிட் கார்டு கிழிச்சிக்கிட்டே இருங்க, அடுத்த மாதம் கட்டிக்கலாம். அந்த தைரியம் உண்டு தனுசுக்கு. எப்படி தான் இந்த தைரியம் வருது, எப்படி தான் இந்த பிளான் போடுறீங்க? இதுதாங்க நீங்கள் கடவுள் படைத்த பொக்கிஷம். இதுதான் குருவுடைய ஆதிக்கம், குரு அருள். ஏன்னா இந்த ஜாதக இந்த பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ஆட்சி பெற்றிருப்பார். குரு வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். மீனத்திலையும் குரு ஆட்சி, தனுசுலையும் குரு ஆட்சி. இதில் குரு ஆட்சி இருந்தாலே யோகம். குரு பார்க்க கோடி நன்மை. தனுசு ராசிக்காரங்க ஒருத்தவங்க நம்மளை பார்த்தாங்கன்னா உயர்த்தி விடுவாங்க. வித்வத்தன்மை, ஒரு மனிதர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நிச்சயமாக அவர்கள் ஒரு இடத்தில் பாடம் கற்றுக் கொடுப்பவர்களாக மட்டும்தான் தனுசு ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அது லீகல் பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லீகல் பிஸ்னஸாக இருக்கட்டும், அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பார்கள். இப்படி உயர்ந்த உள்ளம் கொண்ட தனுசு ராசி ஒரு குறையும் அவங்களுக்கு வராது. அவங்க நேர்கொண்ட பார்வையில் போகிறாங்க. நிமிர்ந்த நன்னடை, குரு வழிபாடு, பெருமாள் வழிபாடு அதிகமாக செய்ய செய்ய நல்ல பலனை அவர்கள் கொடுப்பார்கள், கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பெருமாளை நல்லா பிடிச்சிங்க, குரு வழிபாடு நல்லா பண்ணுங்க. சிவராத்திரி வரும். சிவராத்திரியில் அவசியமாக அன்றைக்கி ராத்திரி கண்ணு முடிங்க, பல சிவாலயங்களுக்கு போங்க. குறைஞ்சது 48 சிவாலயம் போகலாம் வாய்ப்பு இருந்தால். முடியலைன்னா இன்னும் அதிகமாக 108 போகலாம் ஒரே ராத்திரியில். முடியலைன்னா 48, முடியலைன்னா 11 சிவாலயமாவது போயிட்டு வாங்க. சிவராத்திரியில் தனுசு ராசிக்காரர்கள் தயவு செய்து போயிட்டு வாங்க, நல்ல திருப்பம் ஏற்படும். ஆனால் டிராவல் கவனமாக போகணும், அதிலெல்லாம் நீங்கள் போகாமல் என்ன சொல்லக்கூடாது. ஆக தனுசு ராசிக்கு பிரம்மாண்ட யோகங்கள் என்றைக்குமே இருக்கும். அந்த சூட்சமத்தை அறிந்து வாழக்கூடியவர்கள், அந்த சூட்சமம் உங்களுக்கு சக்சஸை கொடுக்கக்கூடியது. நீங்கள் போடுற பிளான் கரெக்டு, எதையுமே பிளான் போட்டு செய்யுங்க. அதுக்கான நேரத்தை ஒதுக்கிடுங்க. முதல் நாள் இதை செய்யணும், மறுநாள் அதை செய்யணும், அடுத்த நாள் அதை செய்யணும்னு. அப்போ நிறைய வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள் தனுசு ராசி அன்பர்களே. தெய்வ பலம் உண்டு. மனம் உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இறைவன் கொடுத்துருக்கிறான். மனத்தையே பொக்கிஷமாக கொடுத்துட்டான். அதனால தான் நீங்கள் கடவுள் படைத்த பொக்கிஷமாக இருக்கீங்க. நீங்கள் காதலில் சக்ஸஸ் பண்ண முடியும், கருணையால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் பார்க்கறதுக்கு நீங்கள் அதை என்ன சொல்லுவாங்க, இரக்கம் இல்லாதவர் மாதிரி காட்சி அளிப்பீர்கள். ஆனால் யாருக்கு எதை சொல்லணும் எதை செய்யணும் அப்படின்னு இரக்கத்தோடு தான் செயல்படுவீங்க. 100 ரூபா கொடுக்கணும்னு போனால் 100 ரூபா போதும்னு நினைப்பீங்க. 110 அவனுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த 10 ரூபா வேஸ்ட்டுன்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஏமாறாதீர்கள். இது வரைக்கும் ஏமாந்துட்ட சாமி, இனிமேல் ஏமாறாதீங்க. அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி.
அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கையை இறைவன் கொடுப்பார். வாழ்த்துக்கள் தனுசு ராசி அன்பர்களே. தெய்வ பலம் என்னைக்கு உங்களுக்கு இருக்கும், அமோகமாக இருக்கணும். நீங்கள் உண்மையிலேயே கடவுள் படைத்த பொக்கிஷம்.